August 24. புனித பர்த்தலமேயு. ஆண்டவர் இயேசுவின் அப்போஸ்தலர்களுள் ஒருவரான பர்த்தலமேயு ஆண்டவரோடு இணைந்து அவரது பணிகளில் பங்கு கொண்டார். நத்தனியேல் என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் அரச பாரம்பரியத்தில் பிறந்தார் என்று புனித ஜெரோம் பதிவு செய்கிறார். திருத்தூதரான பிலிப்பின் மூலம் இயேசு கிறிஸ்துவினை சந்தித்த பர்த்தலமேயு ஆண்டவர் இயேசுவினை ஏற்றுக்கொண்டு, நீர் இறைமகன், நீரே இஸ்ராயேல் மக்களின் அரசர் என்று அறிக்கையிட்டார். ஆண்டவரை அன்பு செய்து அவரது சீடராக பின்தொடர்ந்த இவர் மரியன்னையின் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் வைத்திருந்தார். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்குப் பின்பு இந்தியாவின் மத்திய பகுதிகளில் சில வருடங்கள் நற்செய்தி அறிவித்த பர்த்தலமேயு அர்மேனிய நாட்டிற்குச் சென்று ஆண்டவரை போதித்து மக்களின் நோய்களை குணப்படுத்தினார். பர்த்தலமேயுவின் பணிகளைக் கண்ட அர்மேனிய அரசன் பாலிமியஸ் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்குப் பெற அர்மேனிய மக்கள் ஆண்டவரை முழுமனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். அர்மேனியா நாடு கிறிஸ்துவ நாடாக மாறிவிட்டதனை பொறுத்து கொள்ள முடியாத பக்கத்து நாட்டரசன் ஏஸ்ட்ரிக்ஸ் பர்த்தலமேயுவினை கைது செய்து தலையினை வெட்டி கொலை செய்து கடலில் எறிந்தான். கடலில் எறியப்பட்ட பர்த்தலமேயுவின் திருவுடல் அர்மேனியாவில் கண்டெடுக்கப்பட்டு லிபரிஸ் நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக வரலாறு பதிவு செய்கிறது. திருத்தூதரான புனித பர்த்தலமேயுவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமக்கு எதிராக குற்றம் சுமத்துபவர்களை மன்னித்து அன்பு செய்வோம்.